அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் தமிழ் புத்தாண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுன்னு தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ இந்த ஏப்ரல் மாதம், அதாவது இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டில் இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், மீனத்தில் ராகுவும், சனி பகவான் கும்பத்திலும், கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மே ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இந்த ரிஷ் அதாவது மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். இந்த kanni rasi அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய பயிற்சியானது நடைபெறுதுங்க. அதே போல் இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களோட ராசிக்கு ஒன்று, மூணு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வையானது இருக்குங்க. ஸோ இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் அந்த காணொலியில் பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ kanni rasi அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நவகிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவான். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ புதன் புத்திகாரகன் என்று அழைக்கக்கூடியவர்கள். ஸோ நம்ம ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா மற்றவங்களை காட்டிலும் அந்த வேலையில் பர்ஃபெக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பண்ணக்கூடிய நபர்கள். நிறைய பேர்கிட்ட சஜஷன் கேட்பீங்க, பத்து பேர்கிட்ட சஜஷன் கேட்டு உங்களுக்கு எந்த விஷயம் கரெக்டுன்னு படுதோ அதை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய நபர்கள். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்ல எந்த ஒரு தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்குண்டான விஷயங்களை கரெக்டாக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு மூன்று நான்கு வருடமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயும் தடைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது? தொழிலை வந்து நடத்துறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்தாச்சு, ஆரம்பித்தாச்சு, அதற்குண்டான முதலீடு பண்ணியாச்சுங்க. ஆனால் தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியல. எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ அதே இடத்துல தான் இருக்குது. போட்ட பணமெல்லாம் அப்படியே முடக்குங்க. ஸோ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுமா, அந்த பிஸ்னஸை நடத்த முடியுமா, இல்லை இப்படியே க்ளோஸ் பண்ணிடலாமான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் நமக்கு ஆப்போசிட்டாக அமைஞ்சிருச்சுங்க. ஸோ வேலையிலையும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, வரக்கூடிய வருமானங்கள் கரெக்டான நேரத்தில் வரல, தேவையில்லாத உடல் ஆரோக்கிய கெடுதல்கள், பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளில் ஒரே விதமான ஒரு சில யோசனைகளால் இந்த வரக்கூடிய தருணம், இந்த வரக்கூடிய ஆண்டு நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல பலனை கொடுக்காதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்க போகுது. எதனால் இந்த வந்து இது வரைக்கும் நம்ம வந்து எல்லா முயற்சியும் பண்ணிட்டோங்க, ஆனால் என்னோடய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண இடத்துல ஏதோ நின்றுட்டுருக்கு, கண்டினியூவே பண்ண முடியல, நான் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான். ஸோ தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மா ஒரு வருடமாக இருக்க போதுங்க. தொழிலில் நல்ல மரியாதை, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ஓகேங்க, இந்த இந்த தொழிலை உங்களை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது, இது கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற ஒரு தொழில் தான், நல்ல பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா இந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல படுறது. அதே போல் உங்களுடைய ராசி ஜென்மஸ்தா, அதாவது உங்களுடைய சுயஸ்தானத்தில் குருவுடைய பார்வையானது படும் பொழுது மற்றவங்களை காட்டிலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூடுங்க. உங்களுடைய தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு, தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், அந்த தொழில் செய்கிறதுனால உங்களால் அந்த தொழிலுக்கும் மரியாதை, அந்த தொழிலால் உங்களுக்கும் மரியாதை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க, அந்த பிஸ்னஸ் பரவாயில்ல, நீங்கள் கரெக்டான ஒரு பிஸ்னஸை தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க, இது நல்ல வ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க, இது நீங்கள் கரெக்டான வெதர் லெவலில் கொண்டு போனீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்க உங்களுக்கு சில விஷயங்கள் எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து அப்படிங்கிறது உயரும். மற்றவங்க உங்களை ஏளனமாக பேசின சூழ்நிலைகள் போய் உங்களை பார்த்து கௌரவமாக பேசக்கூடிய அளவுக்கு நல்லா வந்து வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்த தொழிலை திரும்ப நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பும், புதிய தொழிலை துவங்குவதற்கான சில சூழ்நிலைகள், தொழிலில் சில இடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நடைபெறுது. ஏன்னா இந்த சுயஸ்தானத்தில் குருவுடைய பார்வைப்படும் போது சுய கௌரவம், சுய அந்தஸ்து, மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போகிறதுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக அமைய போகுதுங்க. அதே போல் இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், நல்ல வேலை கிடைக்கலைங்க, வேலை கிடைச்ச வேலையில் கரெக்டான விதத்தில் இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு ப்ரமோஷன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, நானும் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டே இருக்கேன், நான் எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்லை, ஒரு ஐடென்டிட்டி இல்லாத ஒரு வேலையில் தான் நான் வந்து வேலை பார்த்துட்ருக்குறேன். ஸோ எனக்குன்னு ஒரு மரியாதையே இல்லை அந்த இடத்துல, எனக்குன்னு ஒரு ஒரு ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள், பாக்கியஸ்தானத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் பயிற்சி அடையும் போது வெளிநாடு சார்ந்த சில யோகங்கள், அதே போல் இந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்நிய செலாவணி, அதாவது வெளிநாட்டில் சில முதலீடுகள் செய்கிறதுக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது அமைங்க. அதே போல் இந்த ஃபாரின் போகிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோங்க சார், ரொம்ப வருஷமாக வந்து இந்த வேலைக்கு போகணுங்கிற முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் எல்லா விதத்துலையும் எங்களுக்கு பிரேக் ஆகிட்டே இருக்குது. பாஸ்போர்ட் விசா உண்டான சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. அங்கே போகிறதுக்கான ஒரு சில ஒரு விஷயங்கள் எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது. அங்கேருந்து எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் ஒரு பாக்கியமாக அமைய போகுதுங்க. இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த சுயஸ்தானத்தில் குருவுடைய பார்வைப்படுறதுனால நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல ஒரு நல்ல அந்தஸ்து அப்படிங்கிறது உயரும். ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. ப்ரொமோஷன் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு ப்ரமோஷன் கிடைக்குங்க. அதே போல் சேலரி இன்க்ரிமெண்ட்டோடு உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்கும். சொந்த ஊர்லேயே நீங்கள் போய் வேலை பார்க்குறதுக்கான சில ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குங்க. அதே போல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றத்துக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு அமைய போகுதுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள், இந்த கலசரஸ்தானத்திலோடைய ராகுவோடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகுங்க. ஒருத்தர் போய் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ரொம்ப நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்கள வந்து அடுத்தது அந்த திருமண உறவு அப்படிங்கிறது ஏற்படுத்த முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு திருப்தி இல்லாத சூழ்நிலையாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகாத சூழ்நிலைகள் இருந்திருக்கும். நிறைய பொண்ணு பார்த்தாச்சுங்க, ஆனால் நான் நினச்ச மாதிரி எனக்கு ஒரு மன வாழ்க்கை அமையலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், அதே போல் நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பையன் வந்து அமையலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. இந்த கலசரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரு திருமண பந்தங்கள் அப்படிங்கிறது உருவாக்குவார். நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடை அப்படிங்கிறது அகலுங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை. அதே போல் நீங்கள் இது வரைக்கும் எந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு ஏற்றாற் போல் நல்ல ஒரு மன வாழ்க்கை மணவாளன் அப்படிங்கிறது அமையறதுக்கான வாழ் வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நடைபெற போதுங்க. எவ்வளவோ காரணங்களை வச்சு நீங்கள் வந்து ரிஜெக்ஷன் பண்ணியிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நடைபெற போகுதுங்க. அடுத்தது கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. ஏன்னா அந்த கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல அந்யோன்யம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது உருவாகும். ரொம்ப வருஷமாக நாங்கள் பிரிஞ்சு இருக்கோங்க, சண்டை வந்துட்டு ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கோம். அதே போல் இன்னொரு சில சூழ்நிலைகள், ஒய்ஃப் வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்காங்க, நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு இடத்துல சேர்ந்து வாழ முடியல. நாங்கள் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையலைங்க. ஏன்னா அவங்களுடைய ஒர்க் அப்படி இருக்குது, என்னுடைய ஒர்க் இப்படி இருக்குது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொன்னால் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது இல்லை, ஒரே ஊரில் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வேலை கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரே இடத்துல சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள், கணவன் மனைவி கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதும், மனவ மனைவி வந்து கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாதகமான சூழ்நிலையை அமைய போகுதுங்க.
அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியமே இல்லைங்க, ரொம்ப வருஷமாக இந்த குழந்தை அப்படிங்கிறது தடைப்பட்டே இருக்குது, அபோர்ஷன் அப்படிங்கிறது ஆகிட்டே இருக்குங்க. ஏன்னா கருக்கலைப்பு திடீர் திடீர்னு ஆயிடுதுங்க. நாங்களும் அதுக்குண்டான எல்லா முயற்சியும் பண்ணிகிட்ருக்கோம், கரெக்டான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டே இருக்கோம். ஆனால் இது ரொம்ப வருஷமாக அடிக்கடி இது நடந்துகிட்டே இருக்குது. ஸோ எங்களுக்குன்னு ஒரு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகுமா? எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை இருக்குமா? ஏன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டங்கள் அப்படிங்கிறதே அனுபவிச்சுட்ருக்கோம். இந்த குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு தான் அதனுடைய வலியும் வேதனை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. நிறைய வாட்டி இந்த மாதிரி கருத்தடை அப்படிங்கிறது ஏற்படுத்திகிட்டே இருக்குங்க. ஸோ நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கோம். இதுக்கு மாற்று மருந்துகள் ஏதாவது எடுத்துக்கலாமா, இல்லை வேறு டாக்டர் ஏதாவது போய் கன்சல்ட் பண்ணலாமா, வேறு ஏதாவது புதுசாக ட்ரீட்மெண்ட் செய்யலாமா, இல்லை செயற்கை கருத்தரிப்புக்கான முயற்சிகளை பண்ணலாமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இயற்கையாகவே வந்து இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. ஏன்னா அந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நீண்ட நாட்களாக இருந்து வந்த புத்திர தடை அப்படிங்கிறது அகலுங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கூடிய விரைவிலேயே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் அந்த வேதனையிலிருந்து வெளியே வர்றதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்க போகுது. அடுத்ததாக இந்த விவசாயம் சார்ந்த சில முன்னேற்றங்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மனைவி குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குங்க. எதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய அளவுக்கு, ஏன்னா மருத்துவம் செலவுகள் அப்படிங்கிறது எங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த மருத்துவம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு கொடுத்துட்டே இருக்குது. ஸோ ட்ரீட்மெண்ட் ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமா, அதே போல் அந்த வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு எது ஏதாவது இங்கிலீஷ் மெடிசன் போயிட்டு நம்ம வந்து ஆயுர்வேதம் சார்ந்த சில முறைகள் அப்படிங்கிறது ட்ரை பண்ணலாமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக அமைய போதுங்க. ரொம்ப நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்ட சில முறைகளில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது அடையும். இருந்தாலுமே அந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்களில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். அலைச்சல் அதிகமாக இருக்குங்க, ட்ராவலிங் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இது வெளியே ஃபுட் அப்படிங்கிறதெல்லாம் சாப்பிட்றது கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அடுத்ததாக இந்த கடன் சார்ந்த சில பிரச்சனைகள், ஏதாவது ஒரு விதத்தில் கடனை வாங்கியாச்சுங்க, அந்த கடனை திரும்ப அடைக்கவே முடியல. ஏன்னா தொழில் ரீதியாகவும் இந்த வேலை ரீதியாகவும் வாங்கக்கூடிய வரக்கூடிய வருமானங்கள் அனைத்துமே வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பத்தாமையே போயிட்டுருக்கு. ஸோ இது தேவையில்லாமல் அடிஷ்னல் பேர்டனாக இருக்குது, அடிஷ்னல் வந்து பாரமாக எங்களுக்கு இருக்குங்க. ஸோ அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு இடத்துல கடனை வாங்கியாவது அடைக்க அடைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் ஏதாவது சாதகமாக அமையும்னா கண்டிப்பாக உங்களுடைய மதிப்பு மரியாதையும் கூடும்போது உங்களுக்கு தேவையான ஒரு வந்து அப்பா அப்படி இருந்தார், பட் இப்போவெல்லாம் நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு, நல்லா வேலைக்கு போயிட்டுருக்காரு, ஸோ இவரை நம்பி பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சில விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தஸ்து உயரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான நிதி தேவை அப்படிங்கிறது ஒரு கடனே வாங்கணும் அப்படின்னு கேட்டாலும் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகும். இதனால் ஒரு இடத்துல கடன் வாங்கியாவது இன்னொரு கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க.
கல்வி சார்ந்த சில விஷயங்கள், குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடையுமா, குழந்தைகளுக்கு அடுத்த லெவலுக்கு எக்ஸாம், அதாவது வேறு ஏதாவது ஸ்கூலில் சேர்த்தலாமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கோங்க அப்படின்னு சொல் சொல்லக்கூடிய நபர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு மேம்பாடு அடையும். நல்ல இந்த வரக்கூடிய எக்ஸாம்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்க போதுங்க. ஸோ இந்த வரக்கூடிய வருடம் அவர்களுடைய உயர்கல்விக்கு உண்டான சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி ஒரு வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கா, வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. ஒரு சொத்துக்களை விற்பனை செஞ்சு அந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு புதிய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சொந்தமாக வீடு கட்டணும், வாடகை வீட்டையே வாழ்ந்துட்டுருக்குறோன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு புதிய வீடு கட்டுறதுக்கான ஒரு யோகம் அட்லீஸ்ட் கட்டி ஒரு ஒருத்தருக்கு வந்து அதாவது சொந்தமாக ஒரு வீடு இருந்ததுங்க, ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து வெளியவே இருந்தோம், வாடகை வீட்டிலே இருந்துட்டோம், ஸோ அந்த சொந்த வீட்டுக்கு குடிபெயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய வருடம் கண்டிப்பாக இந்த குரோதி வருடம் நல்ல ஒரு ஆண்டாக இருக்க போகுதுங்க. கரெக்டான விதத்தில் அந்தந்த பயன்பாடுகளை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால்படி சில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த யோகங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டாற்படி சில ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க. அதாவது வீடு கட்டுறதுக்கான யோகம், குழந்தை பாக்கியம் இருக்கா, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த ஜாதகத்தை பார்த்து அதில் நடந்துட்டு இருக்கிற திசா புத்திகள் உங்களோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னு முயற்சி பண்ணி அதற்குண்டால்படி ஸ்டெப் எடுத்தீங்கன்னா தான் எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.